முழுவதும் என்றால் இவனுடைய நடையானது முழுவதுமாக நேர்நடையாய் நடக்கின்ற வேளையில் நூலானது அபரிவிதமான வளர்ச்சியில் இருக்கும் என்றும், வெகு விரைவில் இது உணர்நிலையில் உரைக்கின்ற இவ்வுரைகள் எல்லாம் உணரா நிலையில் உண்மையாய் யாம் அன்னை கூட கொண்டு இவனிடமிருந்து உரைப்போம் என்ற ஆசிதனை யாம் சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்குகின்றோம்.
அன்னை.
ஆசானே, நூலுக்கு எவ்வித பாதிப்பும் இனி வராது. எல்லா வினைகளையும் அகத்தியனுடைய ஆசினால் வேறறுக்கப்பட்டுவிட்டன முழுமதி நன்னாளில். அதனுடைய சஞ்சல நிலைகளினால் இவனுக்குள் இருந்த நிலைக்காக இன்று அதிகாலை வேளையில் நக்கீரன் உரைத்த உரையோடு வந்த ஆற்றலில் யாம் உள்ளிருந்து உணர்த்தினோம். யாமென்று அறியா பாலனுக்கு இப்போது அறிவிக்கின்றோம். உரைத்தது அன்னையே. சிவமகா வாலை சித்தனே, உமக்குள் உணர்த்தி இவனுக்கு இன்று அவ்வதிகாலையில் நீர் எடுத்த அவ்சிவ பாடம் இருக்கின்றதே, அஞ்ஞான பாடம், அது இவனுக்குள் வரும் காலமதில் வருகின்ற அஞ்ஞானமதை அறுக்கின்ற அரும் தமிழின் நீர் உரைத்த உயர் ஞானம் என்பதை யாம் உரைக்கின்றோம். இதுதான் சிவசபையில் நடக்கின்றது. இன்று இப்பாலன் நிலையிலிருந்து அனைத்தையும் யாம் வெளிப்படையாக காண்பிக்க முடிகின்றது. ஏனென்றால் ஓர் நூலை வளர்ப்பது எவ்வளவு கடினம். இது இன்று இப்பாலனுக்காக உரைத்தாயிற்று. இதுபோல் நாளை இப்பாலனை விட உயர் சரணாகதி கொண்ட சீடர்களும் வருவர், உயர் கர்ம வினை பிடித்தவர்களும் வருவர். அவ்வாறு இருக்கையிலும் அவர்களுடைய புண்ணிய நிலையின் பால் அவர்களுடைய இஜென்ம நிலையில் அவர்கள் நூல் தாங்க வேண்டும் என்ற விதி வினை இருப்பின் அதற்காக எவ்வளவு பாடு இறை பட வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டு சீடர்களே, அகத்தில் அகமில்லா நிலையில் வந்த இப்பாலனுக்கே இவ்வளவு நிலை என்றால் நெஞ்சில் அகம் கொண்டு நெஞ்சிறங்கா நிலையில் உள்ளுக்குள் நஞ்சிதனை வைத்து கொண்டு சபையில் வருகின்றீர்கள் என்றால் உமக்குள் நூல்தனை கொடுக்க யாம் எத்தனை பாடம் எடுக்க வேண்டும் என்று அன்னை சீற்றத்தோடு உரைக்கின்றோம். அனைத்து சினத்தையும் உள்ளுக்குள் வைத்து கொண்டு சபை வளர வேண்டும் என்று அன்னை பொறுமையோடு அனை அனைவரையும் யாம் எம் பாலர்களாய் கண்டு ஆசிதனை உரைக்கின்றோம். நெஞ்சில் நஞ்செல்லாம் விட்டு கழுவி விட்டு உள்ளில் ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து வருகின்ற அமுதமான ஞானமதை உள் புகுத்தி உள்ளே பருகி நீர் சிரஞ்சீவியாய் இச்சிவ சபையில் வந்து அமர்ந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலை அனைவரும் பெறுவதற்கான நல் ஆசிதனை அன்னை யாம் அகமகிழ்வோடு வழங்கி இதுபோல் ஒவ்வொருவரும் சபையில் நல்நிலையில் பயணிக்க வேண்டும் என்று யாம் அன்னை அகமகிழ்வோடு அறிவித்து அமர்கின்றோம்.
ஓம் சிவாய நமக.
அன்னையே போற்றி, அகிலாண்ட பரமேஸ்வரியே போற்றி, ஞான பொக்கிஷமே போற்றி போற்றி, ஞானாம்பிகையே போற்றி போற்றி.
ஓம் ஓம்
நல் நூல் பெருநூல் பெருமகா நூலை பெற்றெடுக்கின்ற பெருமகா தாயே போற்றி போற்றி, உலகம்மையே போற்றி போற்றி, உலகாளும் ஈஸ்வரியே போற்றி போற்றி. உயர் சபை அமர்ந்து உயர் அனுக்கிரகம் கொடுக்கின்ற உயர் பேராற்றலின் துணையே போற்றி போற்றி.